எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வ- பதிவு வந்து நம்ம பார்க்க போறோங்க. இந்த பதிவை வந்து முழுசா பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டைட்டில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இது என்ன பட்டைன்னு பார்த்தீங்கன்னா வேம்பாலம் பட்டைன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சிலருக்கு வந்து புதுசா இருக்குங்க. இந்த வேம்பாலம் பட்டையில அதிகமான மருத்துவ குறிப்புகள் இருக்குதுங்க. நான் வந்து இந்த வேம்பாலம்பட்டை வந்து எதுக்கு வாங்கிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் வந்து செய்யறதுக்கு தான் நான் வாங்கிட்டு வந்தேங்க. நான் ஹேர் ஆயில் வந்து நான் வந்து செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு வந்து உடைச்சி வச்சிருக்கிறேங்க, வெயிலில் காய வச்சிருக்கிறேங்க. சரி, அதுக்கு முன்னாடி ஒரு பதிவு உங்களுக்கு கொடுத்துடலான்னு பதிவு பண்ணுறேங்க. நான் ஹேர் ஆயில் தயாரிக்கும் போது உங்களுக்கு இன்னொரு பதிவு வந்து பதிவு செய்கிறேங்க. இந்த ஹேர் ஆயில் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நிறைய மருத்துவ குறிப்புகள் இருக்குதுங்க. நம்மளோட முடிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நீளமாக கருமையாக வளருங்க. பித்த நரைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாமே சரியாயிருங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா படபடப்பு, இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரதுனால சரியாயிருங்க. இந்த வேம்பாலம்பட்டையை நீங்கள் நைட்டே ஊற வச்சு காலையில் பார்த்தீங்கன்னா கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் சரியாயிருங்க. வேப்ப மரத்தோட பட்டை அதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இது ஒரு வகையான வேம்பால மரத்தோட பட்டை தாங்க. இந்த பட்டை வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து பத்து கிராம் பத்து ரூபா ரேட் அந்த மாதிரி ரேட்டு சொல்லுவாங்க. ஐம்பது கிராமாக தான் கொடுப்பாங்க. நான் வந்து ஐம்பது கிராம் வாங்கிட்டு வந்தேங்க. இது வந்து பெரிய நாட்டு மருந்து கடைகளில் மட்டும்தாங்க கிடைக்கும், கொஞ்சம் ரேர் தாங்க. இந்த நான் இந்த வேம்பாலம் பட்டை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் சொல்லி வச்சு அதுக்கப்புறம் ஒன் வீக் கழிச்சு தான் நான் வாங்கினேங்க. நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசு பதினோரு வயசுலேயே பார்த்தீங்கன்னா முடிகளெல்லாம் நரைச்சிருங்க. அப்படி இருக்கிறவங்களும் நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. ஒரு ஐம்பது கிராம் இந்த வேம்பாலை பட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் நல்லா காய்ச்சி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு பயன்படுத்திக்கலாங்க. இந்த வேம்பாலம்பட்டையை நம்ம காய்ச்சும் போது பீட்ரூட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலரில் எண்ணெயே மாறிடுங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல மாறுதல் கிடைக்குங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் வேம்பாலம்பட்டை எண்ணெய் வந்து தயாரிக்கும் போது உங்களுக்கு பதிவு வந்து நான் கொடுக்குறேங்க. நீங்கள் வேம்பாலம்பட்டை எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு நீங்கள் செக்கு எண்ணெய் மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நீங்கள் இந்த ஆயில் வந்து காய்ச்சும் போது தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு நூறு எம்எல் எடுக்கிறீங்கன்னா விளக்கெண்ணெய் கூட நீங்கள் ஒரு ஐம்பது எம்எல் எடுத்துக்கலாங்க. நீங்கள் தனியாகவே தேங்காய் எண்ணெயில் பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாங்க. உடல் சூடெல்லாம் ஏற்படுங்க, அப்படி இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாங்க, கட்டாயமாக பயன்படுத்தலாங்க. இந்த வேம்பாலம்பட்டை பார்த்தீங்கன்னா இயற்கையாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதாங்க, ஒரு வகையான நறுமணத்தோடு இருக்குதுங்க. இந்த வேம்பாலம்பட்டை ஆயில் வந்து நீங்கள் தயாரிக்கும் போது கொஞ்சமாக கருஞ்சீரகம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாங்க, ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் போட்டுக்கலாங்க. வெட்டி வேர் தேவைப்பட்டால் நீங்கள் போட்டு அரைச்சி இந்த மாதிரி வேம்பாலம்பட்டை ஆயில கூட கலந்துக்கலாங்க. நாம் இப்போ இந்த பதிவில் வேம்பாலம்பட்டை பற்றி பதிவுகள் பார்த்தோங்க. வர அடுத்த பதிவில் வேம்பாலம்பட்டை எண்ணெய் வந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.